அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு கிளைண்ட் கேட்டார், சார் விபத்து எப்போ நடக்கும் உங்களால் சொல்ல முடியுமா சார் அப்படின்னு சொன்னார். சொல்லலாம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் வந்து அவருக்கு விரிவான விளக்கம் கொடுத்தேன். ஆமாங்க சார், எனக்கு இந்த பீரியட்ஸில் வந்து எனக்கு விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொன்னார். ஓகே, அது எப்படி நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் முன்னாடி நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்துலேருந்து. நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணமும், இவங்க வந்து இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால், வெளிநாடு சார்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 24 மணி நேரத்துக்குள்ளார கிடைக்கும். ஓகே, இப்போது விபத்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்த்த ஜாதகத்தினுடைய சாராம்சம் மட்டும் நான் போடுறேன். முதல்ல விபத்து அப்படின்னா 8ஆம் பாவம். நல்லா கவனிங்க. விபத்து, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்கள் 6ஆம் இடமாக இருந்தாலும் விபத்துங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் உறுப்புகள் வந்து பாதிப்படைகிறது, உடல் உறுப்புகள் விண்ணம் படுறது, உடல் உறுப்பு வந்து நம்மளை விட்டு போகிறது, சரிங்களா? நம்ம கிட்ட இருக்கிற ஒரு உடல் உறுப்பு துண்டிக்கிறது, இது எல்லாமே 8ஆம் பாவத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ மரண பயம், விபத்து நடக்கும்போது நம்ம எல்லாருக்குமே நம்ம தப்பிப்போமா பிழைப்போமான்னு சொல்லி ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் மரண பயம். அந்த மரண பயம் 8 தான். ஓகேங்களா? இந்த 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் சொல்லப்பட்டாலும் அதற்குள்ளார விபத்து, உயில் சொத்து, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், வெளிநாட்டு யோகம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம அந்த டாபிக்குள்ளாரெலாம் போகல. இப்போ நம்ம போகக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா விபத்து அந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம். சரி, இந்த விபத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவனிங்க, லக்னத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னு அமைப்பு. சரி, இன்றைக்கி நான் பார்த்த ஜாதகம் 1981 பிறந்த ஜாதகம். நல்லா கவனிங்க. இன்றைக்கி நான் பார்த்த ஜாதகம் இதுதான், ரிஷப லக்னம். நல்லா கவனிங்க. இந்த வீட்டில் செவ்வாய், கன்னி வீட்டில் சனி, ரெண்டு கிரகம் இங்கே சேர்ந்துருக்கு. 4ஆம் அதிபதி சூரியன் வந்து 8ஆம் இடத்துல. இதுதான் அவங்களுடைய ஜாதகம்.
சரி, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அது 1981 பிறந்த ஜாதகம். இந்த அமைப்பை நீங்களே பஞ்சாங்கத்தில் போட்டு சாஃப்ட்வேரில் போட்டு எடுத்துடலாம். சரி, நல்லா கவனிங்க. இவருக்கு எந்த அமைப்பில் விபத்து நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தெளிவாக சொல்லிடுறேன். நல்லா கவனிங்க. ராகு திசை நடந்துச்சு, இல்லை ராகு திசையில், ஓகேங்களா? ராகு திசையில், சாரி, ராசியை நான் மாற்றி போட்டுட்டேன். ராகு திசை தான். மேச ராசியில் அவர் பிறந்தார். அவருடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். இவருக்கு ராகு திசையில், நல்லா கவனிங்க, ராகு திசையில் இவருக்கு சூரிய புத்தியில் விபத்து நடந்துச்சு. சார் என்ன சார் ராகு திசை ஓகே, சூரிய புத்தியில் போய் எப்படி சார் விபத்து வரும்? நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. நம்ம வீடு கட்டக்கூடிய யோகம் எப்போதுன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. அதில் சொல்லியிருப்பேன் 4 8 12 3மே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். சரி, நல்லா கவனிங்க. இந்த 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் எப்பவுமே 4ஆம் இடத்தை விரயம் செய்யும். 8ஆம் இடத்துக்கு 12ல இருக்கக்கூடிய 7ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தை விரயம் செய்யும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் 12ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்தை வந்து விரயம் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நல்லா கவனிங்க, இவருக்கு ராகு திசை நடந்துச்சு. இந்த ராகு திசையில ஏன் சூரிய புத்தியில விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, ராகுக்கு சூரியன் 6 8 இருக்காரு. இதை தான் நம்ம கண்டுபிடிச்சு சொன்னோம். ராகு திசையில சூரிய புத்தியில உங்களுக்கு விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொன்னோம். சரி, எப்படி அதை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா, ரிஷப லக்னம், இந்த லக்னத்துக்கு நல்லா கவனிங்க, இந்த லக்னத்துக்கு 8 11 ஆதிபத்தியம் உள்ள கிரகம் குரு, அவர் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சரிங்களா? நல்லா கவனிங்க. அப்போ 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 8க்கு போறார். நான் முன்னாடி தான் இப்பதானே சொன்னேன் 4 8 12 3 1ன்னு. 4ஆம் அதிபதியே 8ஆம் இடம். இந்த விபத்தால இந்த ஜாதகருக்கு சுகஸ்தானம் பாதிப்படையணும். இது ஒரு ஆணோட ஜாதகம், சுகஸ்தானம் பாதிப்படையணும் அப்படின்ட்டு. ஏன்னா 4ஆம் இடங்கிற சுகஸ்தானம். இந்த 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. போயிடுச்சா? சரி, இந்த 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் திசையில இவருக்கு இதுக்கு செவ்வாய் திசையில வந்து சூரிய புத்தி நடந்துச்சு, சந்திர திசையில செவ்வாய் புத்தி சூரிய புத்தி நடந்துச்சு, சூரிய திசையவும் நடந்துச்சு. அப்பெல்லாம் இவருக்கு விபத்து வரல. அது ஏன் சார் ராகு திசையில வந்துச்சுன்னு கேள்விக்கு, ராகுக்கு 6லயும் சூரியனுக்கு 8லயும் 6 8வது தசா புத்தி அந்தரத்துல இருக்கிற போது இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இங்க சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார், குருவின் வீட்டுல இருக்கிறார்.
சரிங்களா? விபத்து நடந்துச்சு, ஆனால் அதனால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, சின்ன பாதிப்பை மட்டும் கொடுத்துச்சு அப்படின்னு அர்த்தம். இது ஏன் சூரியனுடைய புத்தியில நடந்துச்சுங்கிறதுக்கு இன்னொரு காரணம் பாருங்க. செவ்வாய் சனியோட இணைஞ்சு 4ஆம் பார்வையா சூரியனை பார்க்குறாரு. சார், இங்க சூரியன் 3 டிகிரி, இங்க செவ்வாய் 3 டிகிரி, நேர் குத்து பார்த்துட்டாரா? அப்போ இந்த செவ்வாய் சனியோட இணைஞ்சு இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கும்போது செவ்வாய் தான் சார் விபத்துக்குரிய. ரத்தம் வெளியில போகணும்னா செவ்வாயோடைய ஆசீர்வாதம் இல்லாம ரத்தம் வெளியே போகாது. அப்போ செவ்வாயின் பார்வையில சூரியன் இங்க இருந்ததுனால அந்த சூரியனுக்கு 8ல ராகு இருந்தனால ராகு தசையில சூரிய புத்தியில இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து திண்ணமா சொன்னோம். பார்த்துட்டு நம்மளுடைய வாடிக்கையாளர் கொஞ்சம் அசந்து தான் போயிட்டார். இயற்கையிலேயே விபத்து நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும். லக்னாதிபதி ராகு அல்லது கேதுவோட தொடர்பு கொள்ளணும். பாருங்க, லக்னாதிபதி சுக்கிரன் பாருங்க, கேதுவோட தொடர்பா. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பாதகஸ்தானத்துல இருக்கா? அப்ப விபத்தால உங்களுடைய உடம்பு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா மாறணுமா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஜாதகர் ஒரு இயற்கை மருத்துவர், அதனால அவராகவே அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டார். சரிங்களா? இதனால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. கொஞ்சம் மருத்துவமனைக்கு போயிட்டு ஒரு 2 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்துட்டு வந்துட்டார். என்ன காரணத்துக்காக இதை நம்ம சொல்றோங்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இங்க 8ஆம் அதிபதி 8க்கு 11ஆம் இடத்துலயும் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சதுனால இந்த விபத்தால ஒரு பெரிய தோஷத்தை தரல. இங்க லக்னாதிபதி வந்து சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சரிங்களா, கேதுவோட இணைஞ்சிருக்கிறாரு. சுக்கிரனும் கேதுவும் விலகி போயிட்டாங்க. இப்படி பலக்கட்ட ஆய்வுகள் நம்ம இதெல்லாம் நடத்த வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? விபத்து ராகு திசையில சூரிய புத்தியில ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும். சரிங்களா நண்பர்களே? மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.